நான் பிரம்மம் ஐ ஆம் தாட் நிசர்கதத்த மகாராஜ் பதினொன்று விழிப்புணர்வும் பிரஜையும் கேட்பவர் தூங்கும் போது என்ன செய்கிறீர்கள் மகாராஜ் தூங்குகிறேன் என்று நான் அறிவேன் கேட்பவர் தூக்கம் என்பது உணர்வற்று இருப்பதின் ஒரு நிலை அல்லவா மகாராஜ் ஆமாம் நான் உணர்வற்று இருக்கிறேன் என்று அறிவேன் கேட்பவர் விழித்திருக்கும் போதும் அல்லது கனவு காணும் போதும் மகராஜ் நான் விழித்திருக்கிறேன் அல்லது கனவு காண்கிறேன் என்று அறிவேன் கேட்பவர் எனக்கு நீங்கள் சொல்வது விளங்கவில்லை நீங்கள் சொல்வதின் அர்த்தம் என்ன நான் என் கருத்தை விளக்குகிறேன் தூங்குவது என்றால் உணர்வற்று இருக்கிறேன் விழித்திருக்கிறேன் என்றால் உணர்வுடன் இருக்கிறேன் கனவு காணும்போது மனதை பற்றிய விழிப்புணர்வுடனும் சூழ்நிலைகளை பற்றிய விழிப்புணர்வுடன் இல்லாமலும் இருக்கிறேன் மகராஜ் நன்று எனக்கும் அது போலத்தான் இருப்பினும் ஒரு வித்தியாசம் இருப்பது போல தோன்றுகிறது ஒவ்வொரு நிலையிலும் மற்ற இரண்டு நிலைகளையும் நீ மறந்து விடுகிறாய் ஆனால் எனக்கோ ஒரே இருப்பு நிலைதான் உள்ளது விழித்திருப்பது கனவு காண்பது தூங்குவது ஆகிய மூன்று மனோநிலைகளையும் உள்ளடக்கிய மற்றும் கடந்த நிலை கேட்பவர் இந்த உலகில் ஒரு இலக்கை நோக்கி செல்லும் தன்மையையும் காரணத்தையும் காண்கிறீர்களா மகாராஜ் இந்த உலகம் என் கற்பனையின் பிரதிபலிப்பாக இருக்கிறது நான் எதையெல்லாம் பார்க்க விரும்புகிறேனோ அதையெல்லாம் பார்க்க முடியும் ஆனால் நான் எதற்கு ஆக்கல் வாழ்தல் அழித்தல் பற்றிய வரைமுறைகளை பற்றி ஆராய வேண்டும் எனக்கு அவை தேவையில்லை இந்த உலகம் எனக்குள் இருக்கிறது இந்த உலகம் நான் தான் அதனால் எனக்கு பயம் இல்லை நான் அதை மனதுக்குள் ஒரு காட்சியாக பூட்டி வைக்க விருப்பம் இல்லை கேட்பவர் மறுபடியும் தூக்கத்திற்கு வருவோம் நீங்கள் கனவு காண்கிறீர்களா மகாராஜ் அப்படியென்றால் என்ன கேட்பவர் உங்கள் கனவுகளின் தன்மை என்ன மகாராஜு விழுத்த நிலையின் எதிரொலிகள் கேட்பவர் உங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் என்ன நிகழ்கிறது மகராஜு மூளையின் விழித்த தன்மை தற்காலிகமாக துண்டிக்கப்படுகிறது கேட்பவர் அப்போது நீங்கள் உணர்வற்று இருக்கிறீர்களா மகராஜ் ஆமாம் என்னுடைய சுற்றுப்புறத்தை பற்றி கேட்பவர் முற்றிலும் உணர்வில்லாமல் இல்லையா மகாராஜ் நான் உணர்வற்று இருக்கிறேன் என்னும் சுய பிரக்னையுடன் இருக்கிறேன் கேட்பவர் நீங்கள் விழிப்புணர்வு மற்றும் பிரக்னை என்னும் வார்த்தைகளை உபயோகிக்கிறீர்கள் அவை இரண்டும் ஒன்றல்லவா மகராஜ் பிரக்னை தூய விழிப்புணர்வு என்பது ஆரம்பத்திலேயே இருப்பது அது அசலான நிலை ஆரம்பமும் முடிவும் அற்றது காரணமற்றது சுயம்புவானது பகுக்க முடியாதது மாற்றமில்லாதது விழிப்புணர்வு என்பது மற்றொன்றுடனான தொடர்பால் வருவது ஒரு பரப்பின் மேல் தோன்றும் பிரதிபலிப்பு இருமைத்தன்மை உடையது பிரக்னை இல்லாமல் விழிப்புணர்வு இருக்காது ஆனால் விழிப்புணர்வு இல்லாமல் பிரக்னை இருக்கலாம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்பது போல பிரக்னை என்பது சார்பற்றது முழுமையானது விழிப்புணர்வு அதனுள் இருப்பவற்றை சார்ந்துள்ளது விழிப்புணர்வு என்பது எப்போதும் எதனை ஏதேனும் ஒன்றை பற்றியது விழிப்புணர்வு என்பது பகுதியானது மாறக்கூடியது பிரக்ஞை என்பது முழுமையானது மாற்றமில்லாதது அமைதியானது நிசப்தமானது அது எல்லா அனுபவங்களுக்கும் பொதுவான பின்னல் கேட்பவர் எவ்வாறு ஒருவர் விழிப்புணர்வை கடந்து பிரக்னைக்குள் செல்வது மகாராஜ் பிரக்னையால் மட்டுமே விழிப்புணர்வு சாத்தியமாவதால் ஒவ்வொரு விழிப்புணர்வு நிலையிலும் பிரக்னை இருக்கிறது எனவே உணர்வுடன் இருப்பது என்னும் பிரக்னையானது விழிப்புணர்வில் தோன்றும் ஒரு அசைவு உன் விழிப்புணர்வு ஓட்டத்தில் உனக்குள்ள ஆர்வம் உன்னை பிரக்னைக்குள் எடுத்து செல்லும் அது ஒன்று புதிய நிலை அல்ல அது அசலானது அடிப்படை இருப்பானது என்று கன நேரத்தில் அறியப்படுகின்றது அதுதான் உயிர் மற்றும் அன்பு ஆனந்தமும் கேட்பவர் மெய்த்தன்மை எப்போதும் நம்முடன் இருப்பதால் மெய்யறிதல் என்பது எதை கொண்டுள்ளது மகராஜ் அறியாமைக்கு எதிரானது மெய்யறிதல் இந்த உலகை மெய் என்றும் தன் சுயத்தை மெய் இல்லை என்றும் எடுத்துக்கொள்வது அறியாமை அதுவே துன்பத்திற்கு காரணம் சுய மட்டுமே மெய் மற்ற அனைத்தும் தற்காலிகமானவை கடந்து போகக்கூடியவை கூடியவை என்று அறிதலை விடுதலை அமைதி ஆனந்தம் இவை எல்லாம் மிகவும் எளிதானவை மற்றும் சுலபம் பொருட்களை கற்பனை செய்தவாறு பார்க்காமல் அவற்றை அவை உள்ளவரை பார்க்க கற்றுக்கொள் ஒவ்வொன்றையும் அவை உள்ளவரை பார்க்க முடிந்தால் உன்னையும் நீ உள்ளவரை பார்க்க முடியும் எந்த கண்ணாடி உனக்கு உலகத்தை அது உள்ளவாறே காண்பிக்கிறதோ அதுவே உனக்கு உன் சொந்த முகத்தையும் காண்பிக்கும் நான் என்னும் விசாரம் மெருகூட்டும் துணி அதை உபயோகப்படுத்து பனிரெண்டு நபர் என்பதில் மெய்த்தன்மை இல்லை கேட்பவர் நீங்கள் எவ்வாறு ஞானம் அடைந்தீர்கள் என்று தயவு செய்து சொல்ல முடியுமா மகாராஜ் எனக்கு முப்பத்தி நான்கு வயதாகும் என் சத்குருவை சந்தித்தேன் முப்பத்தி ஏழு வயதாகும் போது ஞானம் அடைந்தேன் கேட்பவர் என்ன நிகழ்ந்தது மாற்றம் என்ன மஹராஜ் இன்பமும் துன்பமும் என்மேல் அவற்றின் தாக்கத்தை இழந்து விட்டன ஆசையிலிருந்தும் பயத்திலிருந்தும் விடுபட்டு விட்டேன் வேறு எதுவும் தேவைப்படாமல் என்னை நிறைவானவனாக உணர்ந்தேன் பரமகாசமாகிய பெரும் கடலில் பிரபஞ்ச சிதா மேற்பரப்பில் மேற்கரப்பில் மகாதகாசத்தின் துவக்கமும் முடிவும் இல்லாத எண்ணற்ற உன்னதமான உலகங்கள் தோன்றி மறவதை பார்த்தேன் விழிப்புணர்வாக பார்த்தால் அவையெல்லாம் நான் நிகழ்வுகளாக பார்த்தால் அவையெல்லாம் என்னுடையவையே ஒரு புதிரான சக்தி அவற்றை கவனித்துக் கொள்கிறது அந்த சக்தி தான் பிரக்னை அதற்கு சுயம் உயிர் கடவுள் என்று எந்த பெயரை வேண்டுமானாலும் நீ கொடுத்து கொள்ளலாம் எப்படி தங்கம் எல்லா நகைகளுக்கும் அடிப்படையோ அப்படி அதுதான் இருக்கின்ற அனைத்திற்கும் அடிப்படையும் முடிவான துணையும் ஆகும் அது மிக நெருக்கமாக நம்முடையது பெயரையும் உருவத்தையும் நகையிலிருந்து நீக்கிவிட்டால் தங்கம் மட்டுமே தெரியும் பெயரிலிருந்தும் உருவத்திலிருந்தும் அவை உருவாக்கும் ஆசைகளிலிருந்தும் அச்சங்களிலிருந்தும் விடுபடு அப்போது கேட்பவர் ஒன்றுமில்லாத தன்மை மகராஜ் ஆம் வெறுமை வெறுமை விழிம்பு வரை நிறைந்துள்ளது எப்படி விழிப்புணர்வு என்பது சாசுவதமான உண்மையோ அப்படி அது சாசுவதமான சாத்தியக்கூறு ஆகும் கேட்பவர் சாத்தியக்கூறு என்றால் எதிர்காலத்தை குறிக்கிறீர்களா மகராஜ் கடந்த நிகழ் எதிர்காலம் எல்லாம் அங்கு உள்ளன மேலும் முடிவில்லாமல் அதிகமாக கேட்பவர் ஆனால் வெறுமை என்பது வெறுமையே ஆதலால் அதனால் நமக்கு மிக குறைந்த பயனே மகாராஜ் நீ எப்படி அப்ப அவ்வாறு சொல்லலாம் தொடர்ச்சியில் பிளவு இல்லாமல் மறுபிறப்பு எப்படி இருக்கும் இறப்பு இல்லாமல் புதுப்பித்தல் இருக்க முடியுமா தூக்கத்தின் இரண்ட தன்மை கூட புத்துணர்ச்சியும் புத்து இளமையும் கொடுப்பது இறப்பு இல்லாமல் இருந்தால் நாம் எப்போதும் சாசகமான நினைவாற்றல் குன்றிய முதன்மை தளர்கள் சிக்கொண்டிருப்போம் கேட்பவர் இரவாமை என்பது இல்லையா மகராஜ் எப்போது வாழ்வதும் இறப்பும் ஒன்றுக்கு ஒன்று அத்தியாவசியம் என்றும் ஒரே இருப்பின் இரு தன்மைகள் என்றும் பார்க்கப்படுகிறதோ அதுதான் இரவாமை முடிவில் ஆரம்பத்தையும் ஆரம்பத்தில் முடிவையும் பார்ப்பதுதான் சாசுவதத்தின் அடையாளம் கண்டிப்பாக இரவாமை என்பது தொடர்ச்சியல்ல மாறும் செயல் தொடர்கிறது எதுவும் நிரந்தரம் இல்லை கேட்பவர் பிரக்னை நிரந்தரம் இல்லையா மகாராஜ் பிரக்ஞை காலத்தால் ஆனதல்ல காலம் விழிப்புணர்வில் மட்டுமே உள்ளது விழிப்புணர்வுக்கு அப்பால் காலமும் இடமும் எங்கே உள்ளன கேட்பவர் உங்கள் விழிப்புணர்வின் எல்லைக்குள் உங்கள் உடலும் கூட உள்ளது மகராஜ் ஆமாம் ஆனால் என் உடல் மற்ற உடல்களிலிருந்து வேறுபட்டது என்னும் கருத்து இல்லை எனக்கு அது ஒரு உடல் என் உடல் அல்ல ஒரு மனம் என் மனம் அல்ல என் ஈடுபாடு இல்லாமல் என் மனம் என் உடலை சரிவர பார்த்துக்கொள்கிறது சாதாரணமாகவும் இயல்பாகவும் என்ன செய்யப்பட வேண்டுமோ அது செய்யப்படுகிறது உன் உடல் இயங்கும் விதம் பற்றி உனக்கு உணர்வு இல்லாமல் இருக்கலாம் ஆனால் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகள் ஆசைகள் மற்றும் அச்சங்கள் என்று வரும்போது நீ துல்லிய சுய உணர்வுடன் இருக்கிறாய் எனக்கு இவை கூட பெரும்பாலும் உணர்வற்றவை முழு உணர்வு இல்லாமலே நான் மற்றவர்களுடன் பேசிக்கொண்டோ செயல்களை சரியாகவும் முறையாகவும் செய்து கொண்டே இருக்கிறேன் தன்னியல்பாகவும் துல்லியமாகவும் எதிர்கொண்டு என் விழித்த பௌதீக வாழ்க்கையை தானாகவே வாழ்வது போல தெரிகிறது கேட்பவர் இந்த தன்னிச்சையான பிரதிபலிப்பு செயல் ஞானத்தால் வருவதா அல்லது பயிற்சியாளா மகராஜ் இரண்டாலும் உன் மேல் நீ கொண்டுள்ள பற்றுதல் உன்னை ஒரு தூய முறையான வாழ்க்கையை வாழ வைக்கும் அது மெய்யை தேட வைக்கும் மக்களுக்கு உதவ வைக்கும் ஆசைகள் அச்சங்கள் தவறான கருத்துக்கள் முதலை தடங்கல்களை நீக்கி ஞானமுன்ன உன்னத நல்லொழுக்கத்தை சுலபமாகவும் தன்னிச்சையாகவும் அடைய செய்யும் கேட்பவர் உங்களுக்கு ஆசைகளும் அச்சங்களும் இனிமேல் கிடையாதா மகராஜ் ஒரு எளிய மனிதனாக ஒரு சாதாரணமானவனாக ஒரு மரியாதையான வியாபாரியாக குறைந்த உள்ளவனாக நான் பிறக்க வேண்டும் என்பது என் விதி என் வாழ்க்கை பொதுவான ஆசைகளையும் அச்சங்களையும் கொண்ட சாமானியமான ஒன்று என் குருவின் மேல் கொண்டிருந்த நம்பிக்கையாலும் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்பணிந்ததாலும் என் மெய்த்தன்மையை உணர்ந்தேன் அப்போது என் விதி முடியும் வரை என் மனித இயல்பை அதையே பார்த்து கொள்ளும்படி விட்டுவிட்டேன் எப்போதாவது உணர்ச்சி வசப்பட்ட அல்லது மனோவயப்பட்ட என் பழைய இயல்பு மனதில் தோன்றும் ஆனால் அது உடனே கவனிக்கப்பட்டு நீக்கப்பட்டுவிடும் ஒரு உடலாக ஒருவன் சுமையாக்கப்பட்டிருக்கும் வரை அவன் அதன் விசித்திர பாங்கிற்கும் பழக்கங்களுக்கும் ஆட்பட்டிருப்பான் கேட்பவர் உங்களுக்கு மரணத்தை பற்றிய பயமா மகராஜ் நான் முன்பே இறந்து விட்டேன் கேட்பவர் எந்த அர்த்தத்தில் மகராஜ் நான் இருவகையில் இருந்தவன் உடலால் மட்டுமல்ல மனதாலும் கூட கேட்பவர் ஆனால் நீங்கள் இருந் இறந்தார் போல தெரியவே இல்லை மகராஜ் நீதான் அவ்வாறு சொல்கிறாய் என்னை பற்றி என்னை விட உனக்குத்தான் நன்றாக தெரியும் போல இருக்கிறது கேட்பவர் மன்னிக்கவும் ஆனால் எனக்கு புரியவில்லை நீங்கள் உடலற்றவராகவும் மனதற்றவராகவும் இருப்பதாக சொல்கிறீர்கள் ஆனால் நான் உங்களை மிகவும் உயிருடனும் செயல்பாட்டுடனும் பார்க்கிறேன் மகராஜ் ஒரு மிகச் சிக்கலான வேலை எல்லா நேரமும் உன் மனதிலும் உடலிலும் நடைபெறுகிறது அதை நீ உணர்வாயா இல்லவே இல்லை இருப்பினும் அடுத்தவருக்கு எல்லாமும் புத்திசாலித்தனத்துடனும் காரணத்துடனும் நடைபெறுவதாக தோன்றும் ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை பெரும்பாலும் பிரக்னையின் பிடிக்கு கீழே மூழ்கி இருக்கலாம் என்றும் இருப்பினும் நல்லறிவுடனும் எளிதாகவும் நடந்து கொள்ளலாம் என்றும் ஏன் ஒப்புக்கொள்ளக்கூடாது கேட்பவர் அது இயல்பானதா மகாராஜ் எது இயல்பு ஆசைகளும் அச்சங்களும் முழுவதும் ஆக்கிரமித்துள்ள சச்சரவுகளும் போராட்டங்களும் நிறைந்துள்ள அர்த்தமும் சந்தோஷமும் இல்லாத உன் வாழ்க்கையா இயல்பானது உன் உடலை பற்றிய தீவிரமான உணர்வுடன் இருப்பதாய் இயல்பு உணர்ச்சிகளால் துன்புறுத்தப்பட்டு இருப்பதாய் இயல்பு ஒரு ஆரோக்கியமான உடலும் ஒரு ஆரோக்கியமான மனமும் பெரும்பாலும் உரிமையாளரால் கவனிக்கப்படாமலே வாழ்கின்றன வழியாலோ அல்லது துன்பத்தாலோ எப்போதாவது அவை கவனத்தையும் உள்நோக்கிய பார்வையையும் ஈர்க்கின்றன இதயின் முழு தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் விரிவுபடுத்தக் கூடாது எது நடந்தாலும் அதற்கு சரியாகவும் முழுவதும் எதிர்வினை புரிந்தும் அதை சுய பிரக்னையின் குவியத்திற்குள் கொண்டு வராமலும் ஒருவர் சரியாக இயங்க முடியும் எப்போது சுய கட்டுப்பாடு இரண்டாம் இயல்பாகிறதோ அப்போது சுய பிரக்னை அதன் குவியத்தை இருத்தல் மற்றும் செயல்களின் ஆழ்ந்த நிலைகளுக்கு திருப்பும் கேட்பவர் ஒரு எந்திரன் ஆகிவிட மாட்டீர்களா மகராஜ் எது பழக்கமானதோ திரும்ப திரும்ப செய்யப்படுகிறதோ அதை தானாக நடைபெறுமாறு செய்வதில் என்ன தவறு எப்படி இருந்தாலும் அது தானாக நடப்பது ஆனால் கூடவே அது குழப்பமானதாகவும் இருந்தால் அது வழியையும் துன்பத்தையும் உருவாக்கி கவனத்தையும் ஈர்க்கின்றது ஒரு தூய நெறிப்படுத்தப்பட்ட வாழ்க்கையின் நோக்கம் மனிதனை குழப்பத்தின் பீடியிலிருந்தும் துன்பத்தின் சுமையிலிருந்தும் விடுதலை அடைய செய்வதை கேட்பவர் கணினிமயமான வாழ்க்கையை நீங்கள் ஆதரிப்பீர்கள் போல தெரிகிறது மகராஜ் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையால் என்ன தவறு தனித்தன்மை என்பது மெய்யின் வெறும் பிரதிபலிப்பே நடைமுறையில் தானாகவே அந்த பிரதிபலிப்பு ஏன் போல நபர் என்பது தனியாக ஏதாவது வடிவங்களை கொண்டிருக்க வேண்டுமா அது எந்த வாழ்க்கையின் வெளிப்பாடோ அந்த வாழ்க்கை அதை வழிநடத்தி செல்லும் உச்ச உயர்வான ஸ்வரூபத்தின் நிழல்தான் நபர் என்றும் ஆனால் அந்த நபர் தானே ஸ்வரூபம் அல்ல என்றும் நீ அறிந்து கொண்டாள் நீ புழம்புவதிலிருந்தும் கவலையிலிருந்தும் விடுபடுவாய் நீ உன் உள்ளுக்குள்ளிருந்து வழிநடத்தப்படுவதற்கு ஒப்புக்கொள் அப்போது வாழ்க்கை அறியாததற்குள் செல்லும் ஒரு பயணமாக மாறும் ஓம் தொடரும்